நான் வந்தது கூட தெரியாம பாட்டா கேட்டுக்கிட்டு இருக்க.
ம், என்னடா பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டியா? ஏன்டா இவ்வளோ நாள் அவன் கூடவே இருக்கேன், ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டால் கொடுப்பியா? சொல்கிறா, ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டால் கொடுப்பியா? பொம்பளை புள்ள கேட்டோன்னே பத்தாயிரத்தை எடுத்து பொசுன்னு கொடுத்துட்ட. டேய், இன்னைக்கு எனக்கு உண்மையில் ஆயிரம் ரூபாய் தேவைப்படுதுடா, குர்ரா.
இந்தாடா காசு தானடா, இந்தாடா வச்சுக்க, காசு தானே முக்கியம், வச்சுக்கடா.
என்னடா ஆயிரம் ரூபாய் கேட்டால் நூறுரூபா தர?
டேய் அதான்டா இருக்கு, தொள்ளாயிரம் ரூபா கூகுள் பேல போட்டுறேன், போடா.
தப்பாக எடுத்துக்காத, இன்னைக்கு லவர் கூட படத்துக்கு போனோம், அதனால தான் அப்படியே கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுறா.
ட்ராப் பண்ணணுமா? இறைவா, வாடா வாடா, வந்து மாட்டுறானுங்க பாரு. சரிடா நான் கிளம்புறேன், பார்த்து போயிட்டு வா.
டேய் இருடா, என் லவரை அறிமுகப்படுத்துகிறேன்.
ஏய் இல்லடா டேய்.
இவ பேர் அனு, இவ்வளோ தான்டா லவ் பண்ணுறேன். இவன் தான் என்னோடய ஃப்ரெண்டு.
டேய், இது ரேபிடோடா?
ஏய், இவன் என்னோடய ஃப்ரெண்டுடி.
டேய் பாவண்டா அந்த ஆளு, கல்யாணம் ஆகாத சோகத்துல பொம்பளை புள்ளைங்கள டிராப் பண்றதே ஒரு வேலையா வச்சிருந்தாரு. முதல் முறையா ஒரு ஆம்பளைய உன்னை ஏத்திட்டு வந்திருக்காரு.
இந்த மொட்டை மண்டையை வச்சுக்கிட்டு நீ கல்யாணத்துக்கு ஆசைப்படுறது தப்பு தானே? எல்லாரும் சொல்ற மாதிரி உனக்கெல்லாம் கல்யாணம் நடக்காதடா, நடக்கவே நடக்காதடா. இப்படியே இருந்து சாக வேண்டியதாடா. என் மூஞ்சிய பார்க்க எனக்கே கேவலமா இருக்கு. உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடாடா. பேசாம போய் செத்துறா, செத்துறா. நீ வாழவே கூடாது.
மன்மதராசா, டேய் மன்மதா,
செத்துற போல இருக்கு ஆட்டவோ.
மன்மதராசா, டேய் மன்மதா, டேய் மன்மதராசா, டேய் மன்மதராசா, டேய் மன்மதராசா, டேய் எவ்வளோ நேரமாடா கதவு தட்டுறது, திறக்கவே மாட்டேங்கிற. உள்ள என்னதான் பண்ற?
இல்லடா, டேய் உள்ள வாஷ்ரூம் போயிருந்தேன்டா.
போதும்டா போதும், நீ அழுதது ரோடு வரைக்கும் கேட்டுச்சு.
உண்மையிலுமே நான் வாஷ்ரூம் தான்டா போயிருந்தேன்.
யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அதான் கிடைக்கும், அதான்டா விதி. முடி இருக்கிறவன் அள்ளி முடிஞ்சுக்கிறான், பாவம் நீ மொட்டத்தலை. போய் தலையை மல்லிட்டு வேலையை பாடுறா, போட போ.
கல்பு
என்னங்க மாமா?
சீக்கிரம் வாடா.
இருங்க மாமா, பால் காய்ச்சிட்டு இருக்கேன்ல.
ஒரு அற்புதமான பொண்ண ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான். சூப்பர். ஏ மொட்டை, நீ ஜெயிச்சிட்டடா, ஜெயிச்சிட்டடா. இனிமே உன்னை எவனும் கிண்டல் பண்ண முடியாதுடா. கல்பு,
வரேன் மாமா,
ஆடா சீக்கிரம் வாடா.
வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் போட்டு திக்கா காய்ச்சி கொண்டு வரேன். வெயிட் பண்ணுங்க.
ம் டே மொட்டை, இதுக்காகத்தானடா துடிச்ச.